தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை வசனங்கள் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஏழு மற்றும் அதிகாரம் பதினாறு, இறை வசனங்கள் பனிரெண்டு முதல் பதினைந்து முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: தந்தையிடமிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிற துணையாளர் வருவார். அவரே தந்தையிடமிருந்து வந்து உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். அவர் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார். நீங்களும் சான்று பகர்வீர்கள். ஏனெனில் நீங்கள் தொடக்க முதல் என்னோடு இருந்து வருகிறீர்கள். நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். அவர் தாமாக எதையும் பேச மாட்டார். தாம் கேட்பதையே பேசுவார். வர போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தையுடையவை யாவும் என்னுடையவையே. எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். தொடர்பாடல். தூய ஆவியே எழுந்தருள்வீர். வானின்றுமது பேரொளியின் அருட்சுடர் எம்மீது அனுப்பிடுவீர். எளியவர் தந்தாய் வந்தருள்வீர். நன்கொடை வள்ளலே வந்தருள்வீர். இதய ஒளியே வந்தருள்வீர். உன்னத ஆறுதலானவரே, ஆன்ம இனிய விருந்தினரே, இனிய தன்மையும் தருபவரே, உழைப்பில் களைப்பை தீர்ப்பவரே, வெம்மை தணிக்கும் குளிர் நிழலே, அழுகையின் ஆறுதலானவரே, உன்னத பேரின்ப ஒளியே, உம்மை விசுவசிப்போருடைய நெஞ்சின் ஆழம் நிரப்பிடுவீர். உமதருள் ஆற்றல் இல்லாமல் உள்ளது மனிதனில் ஒன்றுமில்லை, நல்லது அவனில் ஏதுமில்லை. மாசு கொண்டதை கழுவிடுவீர், வறட்சியுற்றதை நனைத்திடுவீர், காயப்பட்டதை ஆற்றிடுவீர், வணங்காதிருப்பதை வளைத்திடுவீர், குளிரானதை குளிர் போக்கிடுவீர், தவறி போனதை ஆண்டருள்வீர்.
இறைவா, உம்மை விசுவசித்து உம்மை நம்பும் அடியார்க்கு கொடைகள் ஏழும் ஈந்திடுவீர், புண்ணிய பலன்களை வழங்கிடுவீர், இறுதியில் மீட்பும் ஈந்திடுவீர், அழிவிலா இன்பம் அருள்வீரே. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை நாம் தூய ஆவியானவருடைய ஞாயிற்றுக்கிழமையாக கொண்டாடுறோம். இது ஒரு பெந்தகோஸ்து பெருவிழாவை நாம் கொண்டாடுறோம். ஏன்னா ஏசப்பா இருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து நாற்பது நாட்கள் சீடரோடு இருந்துட்டு அவரை விண்ணகம் சென்றுட்டு அங்கிருந்து பத்தாவது நாள் தூய ஆவியானவரை சீடர்கள் மீதும் அன்னை மரியா மீதும் பொழிய வைக்கிறார். ஓகேங்களா? நெருப்பு நாவின் வடிவில் எல்லாரும் மேலும் இறங்குறாரு நம்ம தூய ஆவியானவர். ஓகேங்களா? ஏன்னா இயேசு அப்பயே சொன்னார், எனக்கு உங்களுக்கு திடனை அளிக்க துணையாக ஒரு துணையாளரை அனுப்புவேன்னு சொல்லிட்டாரு. அந்த துணையாளர் வந்து உங்களுக்கு எல்லாம் சொல்லி தருவார், என்னென்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எல்லாமே சொல்லி தருவார் அப்படின்னு சொல்லிட்டார். அவர் இருக்கும்போது எதுக்கும் நீங்கள் பயப்படவே மாட்டீங்க. அவர் உங்களுக்கு எல்லாமே சொல்லி தருவார். ஆனால் அவர் சுயமாக எதுவும் சொல்ல மாட்டார், என்கிட்டருந்து கேட்டு தான் சொல்லுவார். ஸோ நீங்கள் பயந்துக்க வேணாம், நான் தான் அது, நானே தான் அது, என் மூலமாக தான் சொல்கிறாரு. ஸோ இதன் மூலமாக என்ன தெரியுது? கடவுள், மகன், தூய ஆவி இவங்க மூணு பேரும் ஒரே ஆள் அப்படிங்கிறது தெரிய வருது. ஓகேங்களா? ஸோ நாம் இன்று தூய ஆவியான நமக்குள்ளும் இறங்க ஜெபிப்போம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.